வணக்கம். பெண்கள் கால் விரல்களில் மெட்டி அணிவதால் ஏற்படும் நண்மைகள். உலகிலேயே இந்திய பெண்கள் மட்டும்தான் இந்த மெட்டியை அணியும் கலாச்சாரத்தை கொண்டுள்ளனர். பெண்கள் திருமணம் செய்த பிறகே இந்த மெட்டி அணிவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதற்கு காரணம் மெட்டிக்கும் பெண்களின் கர்ப்பப்பை ஆரோக்கியத்திற்கும் தொடர்பு உண்டு. கால் விரல்களில் மெட்டி அணிவதால் கர்ப்பப்பையில் இருக்கும் நீர் சமநிலையிலேயே இருக்க பெரும் உதவியாக உள்ளது. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வாந்தி, மயக்கம், சோர்வு நிலையை சரி செய்ய உதவுகிறது. இந்த மெட்டியானது பெண்கள் நடக்கும்போது கால் விரல் நரம்பை அழுத்திக் கொண்டே இருக்கும். இது கர்ப்பமடைந்த பெண்ணின் வேதனைக்கு சிறந்த நிவாரணமாக உள்ளது. வெள்ளியில் மெட்டி அணிவதால் காந்த சக்தி விரல்களில் இருக்கும் நரம்புகளில் ஊடுருவி பெண்ணின் கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. மெட்டி அணிவதால் இவ்வகை நன்மைகள் திருமணமான பெண்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. நன்றி.